பாட்டாளி_மக்கள்_கட்சியோட நிறுவனர் ராமதாஸை அடிக்க ஆறு குண்டர்களை அடியாட்களை அனுப்பிச்ச அன்புமணி அவர்கள். அது மட்டும் இல்லாம தன் தாயை கொலைவெறி தாக்குதலுக்கான முயற்சியும் பண்ணியிருக்காங்க. அதிர்ஷ்டவசமா அன்புமணியோட தாய் வந்து அன்புமணி ராமதாஸோட தாக்குதல்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கட்சியை கட்சிங்கிற மிகப்பெரிய கண்ணாடி கூண்டுல கல்லெறிஞ்சு கட்சியை சிதைச்சிட்டார் அன்புமணி அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டையும், இது மட்டும் இல்லாம சௌமியா பற்றின குற்றச்சாட்டு இப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை நாம சொல்லல, ராமதாஸே மிக பரபரப்பான குற்றச்சாட்டுகளை வெளியிட்டிருக்காரு. என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விவரமா பேசலாம். இந்த குற்றச்சாட்டுகள்லாம் சுருக்கமா சொல்ல போனா, இத்தனை வருடங்களா சி என் ராமமூர்த்தி அவர்கள் என்னென்ன குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது வச்சாரோ அத்தனை குற்றச்சாட்டுகளும் நிஜம்தான். என்னென்ன குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் மீது வச்சாரோ அத்தனை குற்றச்சாட்டுகளும் நிஜம்தான் அப்படிங்கிறத தன் வாயாலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு ராமதாஸ் அவர்கள். நான் இப்பவும் சொல்றோம், நாம சொல்லலை, இதை ராமதாஸே அவரோட வாயால பத்திரிகையாளர் சந்திப்புல வெளியிட்ட செய்தி தான். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வரக்கூடாதுன்னு அந்த அன்புமணி இந்த பதவியை ஏற்பதற்கு தலைவர் பதவி, அமைச்சர் பதவியா, தலைவர் பதவி இல்லை, அமைச்சர் பதவி ஏற்பதற்கு எங்க குடும்பத்துல யாரும் வேண்டாம்னு உட்கார்ந்து எங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் என்ன போட்டு வறுத்து எடுத்தாங்க. எனக்கு விருப்பம் இல்லாமல் எல்லாரும் ஓ எல்லாரும் இது பண்ணாங்க. சரின்னு அதே மாதிரி பொய் கூசாமல் பேசுவார். அவன் நின்ட்டான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து போட்டேன். ஆறு பேர் வச்சிருக்காரு ஐயா அடிக்கிறதுக்கு.
சமீப காலமாவே பாட்டாளி_மக்கள்_கட்சியில மிகுந்த ஒரு ஒரு பனிப்போர் வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தரப்பு கற்பனைகளையோ இல்லது உண்மை சம்பவங்களையோ இல்லது தகவல் கசிஞ்சதையோ பாட்டாளி_மக்கள்_கட்சிக்குள்ள இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒவ்வொரு கருத்துக்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு வெளியில. இதுல நாமளும் நம்ம தரப்பு கருத்துக்களை நிறைய பகிர்ந்திருக்கோம். இது ஒரு குடும்ப சண்டை தான், இது வந்து ஏதோ அரசியல் ரீதியா திட்டமிட்ட ராஜதந்திரம் கிடையாது, கூட்டணிக்கான கணக்கு கிடையாது, இது டிராமா கிடையாதுன்னு நம்ம தொடர்ச்சியா சொல்லியிருக்கோம். இது நூறு சதவீதம் அவங்க குடும்ப சண்டை தான் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டை பாட்டாளி_மக்கள்_கட்சி மீது வச்சிருக்காரு, ராமதாஸ் மீதும் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைப்பட்ட காலத்துல ராமதாஸ் உயிருக்கே பிரச்சனை இருக்கு அன்புமணியால அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் சிஎன்ஆர் அவர்கள் வைத்தார். ஆனாலும் அது பெருசா அப்ப கண்டுக்கப்படல. அது அத்தனையும் உண்மை அப்படிங்கிறத ராமதாஸே தன்னோட வாய் வாயால ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல. வழக்கமா வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது வழக்கம். அப்படியான பத்திரிகையாளர் சந்திப்பு இன்னைக்கும் நடந்துச்சு. ஒரு சாதாரண பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை விட்டிருப்பாரு, அறிக்கையில பதில் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நாமளும் அதை பெருசா பொருட்படுத்தல. பார்த்தா பகீர் சம்பவமா பரபரப்பு சம்பவமா அன்புமணி பத்தின அத்தனை குற்றச்சாட்டுகளையும் உண்மை அப்படிங்கிறத தன் வாயாலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் தாண்டி யாருக்கும் பொதுவெளியில பெரிதா தெரியாத பல விஷயங்களையும் பேசியிருக்காரு. இதுல முதல் கட்டமா கட்சியை அன்புமணி எப்படி கைப்பற்றினார் அப்படிங்கிற விஷயத்த விவரிக்கிறாரு ராமதாஸ். எப்படின்னா, ரெண்டாவது முறை பாஜக ஆட்சி அமைஞ்சு அவங்களோட பதவியேற்பு விழா, மோடியோட பிரதமர் பதவியேற்பு விழாவில் பங்கெடுத்துக்கிட்டு பிளைட் ஏறி வீட்டுக்கு வரும்போது அங்க கட்சியை நீ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி சொன்னாரு. அப்போ நான் எதுவுமே பேசல, மௌனமா இருந்தேன். என் கண்கள்ல இருந்து கண்ணீர் மட்டும்தான் வந்து விழுந்துச்சு. ஃப்ளைட்டை விட்டு இறங்கினேன், கிளம்பி என்னோட கார்ல கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன், எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் மனம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆஹ் ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி மகாபலிபுரத்துல வந்து ரெஸ்டாரண்ட்ல ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். யாருக்குமே சொல்லாம தங்கியிருந்தேன். ஆனாலும் அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு சௌமியா ஹோட்டலுக்கே நேர்ல வந்து மாமா அப்படின்னாங்க. என்னம்மான்னு, மாமா தலை இந்த புதன்கிழமை விட்டுட்டு அடுத்த புதன்கிழமை நல்ல நாளா இருக்கு, மண்டபத்துக்கெல்லாம் பேசிட்டேன், தலைவரா நீங்க எங்க கணவரை அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. எட்டு நாள்ல தலைவர் பதவியை மாத்தணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன பொறுப்பு கூட்டம் குழு அப்படின்னாலும் கூட ஒரு மாசம் நேரமாவது கொடுப்பாங்க. ஆனா எட்டு நாள்ல தலைவர் பதவியை மாத்தி கொடுக்கணும்னு எங்கிட்ட வந்து நிர்பந்திச்சாங்க. நான் இதை ஜி கே மணி இவங்க கிட்ட எல்லாம் கலந்து ஆலோசிக்கும் போது அவர் ரொம்ப வருத்தப்பட்டார், வேதனைப்பட்டாரு. அப்புறம் அவரு அவங்க குடும்பத்தோடெல்லாம் ஆலோசனை பண்ணி ரெண்டு மாசம் டைம் கேட்டு இந்த மாதிரி ஜோசியம் ஜாதகம் அவருக்கு நம்பிக்கை இல்லைனாலும் அவங்க குடும்பத்தார் வற்புறுத்துறாங்க அப்படின்னு ஆஹ் நேரம் சரியில்லை ஜோசியம் ஜாதகம் அப்படின்லாம் சொல்லி அவர் ரெண்டு மாசம் நேரம் கேட்டு அந்த அதை நான் சௌமியா கிட்ட சொல்லி அதன் பிறகு வந்து ஆஹ் கட்சி தலைவர் பதவியை வந்து மா மாத்தி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சங்கடங்களுக்கு இடையில கட்சி தலைவர் பதவியை மாத்தி கொடுத்தாலும் நான் ஆற தழுவி கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் வடிச்சுதான் அவரை தலைவரா மாத்தினேன். இருந்தாலும் ஒரு விஷயத்துல கூட தலை நிறுவனருங்கிற பேச்சுல என்னோட பேச்சை அவர் கேட்டதில்லை. கட்சி நிர்வாக குழுவுல கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் இருக்காங்க. ஒருத்தரோட கருத்துக்களுக்கும் அவர் மதிப்பு கொடுத்ததில்லை, ஒருத்தர்கிட்ட இருந்தும் கருத்தையும் அவர் கேட்டதில்லை அப்படின்னு நாம சொல்லல, ராமதாஸ் குற்றச்சாட்டு வைக்கிறார். பத்தொன்பது பேர்ல ஒரு தடவை ஒருத்தர் மட்டும் சில கருத்துக்களை பேச முன் வந்தாரு, உடனே அவரை கடிச்சு கொதறிட்டாரு அன்புமணி. கொஞ்சம் கூட தலைமை பண்பே கிடையாது அன்புமணிக்கு அப்படின்னு வெளிப்படையா அன்புமணி கிட்டேயே நான் பேசியிருக்கேன் அப்படின்னு ராமதாஸ் குற்றச்சாட்டை வைக்கிறார்.
கட்சிங்கிறது முதல் கட்ட தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள், மக்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையும் கருத்தை கேட்கணும், எல்லாருக்கும் காது கொடுத்து அவங்க சொல்ல வர்றதை கேட்கணும், மக்கள் கிட்ட போகணும். ஆனா அது எதையுமே அன்புமணி செய்யறது கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டை தந்தையான ராமதாஸ், நிறுவனரான ராமதாஸ் மிக பகிரங்கமா பொதுவெளியில வைக்கிறார். நாம பல தடவை வெளியே பேசியிருக்கோம், சொகுசா வளர்ந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அன்புமணி ராமதாஸ் பதவி இல்லாம அவர் இருந்ததே இல்லை. அவர்கிட்ட மக்கள்னா என்ன, கொள்கைனா என்ன, உழைப்புனா என்ன, பெரியாரியம்னா என்ன, அம்பேத்கரியம்னா என்ன, கம்யூனிசம்னா என்ன, எதுவுமே அவருக்கு எதுவும் என்னன்னு தெரியாது அப்படின்னு பல தடவை விமர்சனங்களை arasiyal vengayam வச்சிருக்கு. நம்ம விமர்சனங்களை நேர்மையான முறையில அணுகியிருந்தாவே அவங்க அதுக்கான மாற்று விஷயங்கள்ல பயணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த குறைகளை தீர்க்க பயணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனாலும் அதெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காத அன்புமணி ராமதாஸ் மேடையில வெளிப்படையா இன்னையா இன்னும் பழைய காலம் மாதிரி திராவிடங்கிற கம்யூனிசங்கிற அந்த கொள்கை இந்த கொள்கைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு இதுவாயா தேவை அப்படின்னு கொள்கை பத்தி ஒரு ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கு சொல்லி கொடுத்தா புரியுற அளவுக்கு கூட புரிஞ்சுக்காத ஒரு நபரா அன்புமணி ராமதாஸ் மேடையில வெளிச்சம் போட்டு தாங்கிட்ட கொள்கை புரிதல் ஒண்ணுமே இல்லை, மக்களை பத்தின புரிதல் ஒண்ணுமே இல்லை, அரசியல்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறத ராமதாஸ் வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடியே அன்புமணி தாவாயாலேயே மேடைகள்ல பேசும்போது அவரே தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அவரே தன்னை படம் பிடிச்சு வெளியே காட்டிட்டாருன்னு தான் சொல்லணும். இப்படி ராமதாஸின் மகன்கிற ஒரு காரணத்தை தாண்டி வேற எந்த காரணமும் இல்லை, வேற எந்த தகுதியும் இல்லை அன்புமணிக்கு தலைமை பக தலைமை பொறுப்புல இருக்கிறது அப்படின்னு நாம பல தடவை குற்றச்சாட்டு வச்சிருக்கோம். அதை ராமதாஸே இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் அமைச்சர் பதவி கொடுத்ததே அன்புமணிக்கு ரொம்ப தவறான முடிவு, இப்ப நான் வருத்தப்படுறேன்னு ராமதாஸ் இப்போ வெளிப்படையா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதுவும் தானா முன் வந்து கொடுக்கல அந்த அமைச்சர் பதவியை, குடும்பத்தோட மிக மோசமான அழுத்தத்தின் காரணமா என்னை கசக்கி புழிஞ்சிட்டாங்க குடும்பம், மிக மோசமான அழுத்தத்தின் காரணமா, கூட ஜி கே மணியின் அழுத்தத்தின் காரணமா, ஜி கே மணி குடும்பம் சொல்லுதுன்னா அவர் சொல்வார், ஜி கே மணி இதோட பேச்செல்லாம் நம்ம அழுத்தம் எடுத்துக்க முடியாது. மொத்தத்துல குடும்பம் மொத்தமும் தனக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமா தான் அன்புமணிக்கு அமைச்சர் பதவியே நான் கொடுத்தேன். அதுவும் அவருக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வழங்குறதா இல்ல, அது ராம்விலாஸ் பஸ்வானுக்கு வழங்கப்பட்ட பதவி, சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி. இன்னைக்கு பெருமத்து பெருமையை பீத்திக்கிட்டு இருக்காப்புல, நான் டாக்டர் அதனால எனக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க சுகாதாரத்துறை அமைச்சர், நான் பண்ண மாதிரியான சீர்திருத்தத்தை வேற யாரும் பண்ணிக்கல, நூத்தி எட்டு நாயகன் நானே அப்பட்டமா போய் பேசிக்கிட்டு இருக்காரு. நாம பல தடவை பேசிட்டோம். அத ராமதாஸே ஒத்துக்கிட்டாரு. அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வந்து ராம்விலாஸ் பஸ்வானுக்கு கொடுக்கப்பட்ட பதவி. அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மிகப்பெரிய தலைவர் வட இந்தியாவுல. அப்பேற்பட்டவருக்கு கொடுக்கப்பட்ட பதவி. நாங்க தான் போய் இரவோடு இரவா இரவு முழுக்க அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த துறையை இவர் கொடுத்தா கொஞ்சம் நல்லா பண்ணுவாரு, உங்களுக்கும் இந்த துறைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் அந்த துறையை சுகாதாரத்துறை அமைச்சர் துறையை அன்புமணிக்கு கொடுத்துட்டு அவருக்கு வேற ஒரு துறையை கொடுத்தாங்க அப்படின்னு. இன்னும் ஆனா அன்புமணி பேசும்போது எப்படி பேசுவாப்புலன்னா, நாங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்தியாவையே நாங்க தீர்மானிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய கட்சியா இருந்தோம், அதனால வேற வழி இல்லாம எங்களுக்கு தூக்கிட்டு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை நொட்டுனாங்க, எங்களை அந்த பதவியிலிருந்து எடுக்க யாராலையும் முடியாது, நாங்க விருப்பப்பட்டு நாங்க எங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டோம், அந்த பதவியை எடுத்துக்கிட்டோங்கிற மாதிரி அன்புமணி பேசுவாரு. அது அத்தனையும் பச்சை பொய் அப்படிங்கிறத நாம சொல்லியிருக்கோம். ஏன்னா திமுக கூட்டணியில இங்க இருக்கிற ஒரு மாநில கட்சி ஒரு குறிப்பிட்ட சீட் எண்ணிக்கையை வாங்கிட்டு போய் சேர்ந்து கூட்டணி ஒப்பந்தத்தின் பேர்ல அமைச்சர் பதவியை வாங்கியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். அவர் பேச்சு மொத்தமும் அரசியல் புரிதலற்ற பேச்சு அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா சொல்லியிருக்கோம். அதை இன்னைக்கு அன் ராமதாஸ் நிரூபிச்சிருக்காரு. இப்படித்தான் அவர் அமைச்சர் பதவியை பெற்றாரு. அவர் இன்னைக்கு கொடுத்திருக்க கூடாது அவருக்கு, அது தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பாமகவின் நிறுவனரும் அன்புமணிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தவரும் அன்புமணியின் தந்தையுமே இன்னைக்கு வருத்தப்பட்டு பேசுறார். அதுக்கப்புறம் சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து நிறைய இடத்துல பேசியிருக்காரு. அன்பு ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணியின் மூலமா அல்லது குடும்பத்தின் மூலமா உயிருக்கு ஆபத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம சௌமியா அன்புமணி வந்து கொஞ்சம் ரகடா நடந்துப்பாங்க ராமதாஸ் கிட்ட, ஆஹ் பேய் வந்துருச்சுனோ என்னமோ சொல்லுவார் ஒரு வார்த்தை, அப்படி சொல்லிதான் ராமதாஸ் அவங்கள அழைப்பாரு, பிசாசு வந்துருச்சு ஏதோ அடகா பிடியாரே என்னமோ சொல்லுவார். அதை நிரூபிக்கிற விதமா ராமதாஸ் இன்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. கட்சியோட தலைவர் பதவியே இல்ல பதவி பிரமாணம் பண்றங்கிறத அடமண்டா அவங்க மிரட்டி இன்னைக்கு நான் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்றாங்க. கூட்டணி குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுக்க நான் அதிமுக கிட்ட தான் பேசி வச்சிருந்தேன், அவங்களும் எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அன்புமணியையும் எடப்பாடி கிட்ட பேச சொல்லி நீயே பேசுன்னு என் கையால கடிதம் எழுதியிருந்தேன், கொடுத்த கடிதத்துல என் கையால நாலு வரியும் எழுதி கொடுத்தேன். இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி கிட்டையும் பேசினாரு, பேசிட்டு மறுநாள் வந்து பாஜக கூட தான் கூட்டணி அப்படின்னு அன்புமணி ஒரு கா ஒரு காலையும் சௌமியா ஒரு காலையும் புடிச்சுக்கிட்டு நீங்க இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா எனக்கு நீங்க தான் கொல்லி வைக்க வேண்டி வரும் அப்படின்னு முத்தான வார்த்தையை உதிர்த்தாரு. அந்த இக்கட்டான சூழல்ல நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அன்புமணியோட கூட்டணி பேரத்தை அன்புமணி பாஜகவுக்கு அடிபணிந்து அடிமையாகி போய் சும்மா மிரட்டினாலே சங்கிங்க மிரட்டலுக்கே அடிபணிஞ்சு போற ஒரு நபர் தான் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறத அவரோட தந்தையே வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டார். நாமளும் தொடர்ச்சியா பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு கூட்டம் தன் பின்னாடி இருக்கு, நீங்க ஒருவேளை தவறே செஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சாதாரணமா ஒரு சீமானுங்கிற ஒரு சங்கிப்பைய பயப்படுற அளவுக்கு அன்புமணி ராமதாஸ் பயப்பட வேண்டிய நெருக்கடி கிடையாது. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ராமதாச அன்புமணிய பாட்டாளி மக்கள் கட்சியை கைது பயத்தை காட்டி ஊழல் வழக்கை காட்டி பயமுறுத்திட முடியாது. அது அன்பு அந்த அரசியல் அன்புமணி ராமதாஸ்க்கு புரியவே இல்லை.
ரொம்ப சாதாரணமா தூக்கிட்டு போய் அன்புமணியை உள்ள வச்சுட்டு ஆதாரம் இருக்கு, கைது, அமலாக்கத்துறைன்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணிருக்காருன்னு வச்சுப்போம். ஊழல் பண்ணிருக்காரு, அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, வழக்கு இருக்கு. இருந்தாலும் அப்படி ரொம்ப எளிமையா சீமான மிரட்டுற அளவுக்கு அன்புமணியை மிரட்ட முடியாது. தன் தன்னோட பலத்தை, தன் கட்சியோட பலத்தை தனக்கே புரியாத ஒரு நபராதான் அன்புமணி ராமதாஸ் வலம் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு நாம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த தொண்டர்களும் காது கொடுத்து கேட்கல, அந்த தலைமையும் காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு நிறுவனரே உட்காந்துக்கிட்டு புலம்புறாரு வைத்தெரிச்சலோட. அவர் வந்து அண்ணாமலை கிட்ட, அண்ணாமலை பேரு கூட தெரியல பாவம் ராமதாஸுக்கு, யார் அவன், யார் அந்த பையன், அவன் பேர் என்ன அப்படின்னு கேட்டுதான் சொல்றாரு. அண்ணாமலை கிட்ட பேசி முடிச்சுட்டு மறுநாள் காலையில விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி சாப்பிட்டு வெளியே நின்று பாரத் மாதாக்கி ஜேன்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த லூசு பசங்க. அவனுங்களுக்கு விருந்து ஏற்பாடு பண்ணதும் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நான் வந்து சும்மா உட்காந்து கையெழுத்து போட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டணி முழுக்க முழுக்க அன்புமணி பிஜேபியின் அடிமையாகி போனதுனால விளைந்த கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட தேவையும் டிமாண்டும் அதிகமாயிருக்கு. எல்லாரும் நாம கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா கட்சி ரெண்டு பட்டு போயிருக்கு. கட்சிங்கிற கண்ணாடி குண்டுக்குள்ள கல்லெறிஞ்சு வச்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ்ன்னு வருத்தத்தோட பேசுறாரு ராமதாஸ். அது மட்டும் இல்லாம ரொம்ப மனக்குமுறலோட யார்கிட்ட சொல்லி இதை தீக்கிறதுன்னு தெரியாம ராமதாஸோட மனைவிய, அன்புமணியோட தாய, அம்மாவை அவர் தாக்கினார் அப்படிங்கிறத வெளிப்படையா, அன்புமணி தாக்கினார் அப்படிங்கிறத வெளிப்படையா ராமதாஸ் ஒத்துக்கிட்டார். கூட்டணி இந்த முகுந்தனோட பதவி, முகுந்தன் விவகாரமா இருக்கட்டும், தமிழ்குமரன் ஜி கே மணியோட மகன், ஜி கே மணியோட மகனுக்கு இளைஞரணி பதவியை, ஏன்னா தலைவர் பதவியைத்தான் தந்தை கிட்ட இருந்து பறிச்சிட்டோம். ஜி கே மணியோட மகன் வந்து சினிமா துறையில இருக்காரு, ஒரு கார்பரேட் நிறுவனத்துல இருக்காரு. அவரோட புகழ், பணபலம் இது எல்லாத்தையும் கட்சி கட்சி வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கலாம், நிறைய பேர்கிட்ட கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால நான் இளைஞரணி தலைவர் பதவியை தமிழ்குமரனுக்கு கொடுத்தேன். ஜி கே மணி கிட்ட இருந்து பதவி போயிடுச்சு, அதனால கொடுத்தேன். இந்த ரெண்டு காரணங்களால கொடுத்தேன். ஆனா கட்சி பதவியை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த வாசலை விட்டு வெளியே போறதுக்குள்ள அந்த தமிழ்குமரன், அண்ணன் நீங்க எங்க இருக்கீங்க, உங்களை சந்திக்கணும்னு கேட்டா நீ உடனடியாக பதவியை ராஜினாமா பண்ணுன்னு அப்படியே அந்த போன் கால்ல சொல்றான் அன்புமணி அப்படின்னு ராமதாஸ் குற்றம் சொல்றாரு. நான் இருந்தாலும் போ பார்க்கலாம், பேசலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லி ஒரு மாசம் ரெண்டு மாசமா இழுத்து இழுத்து கடைசியில அழுத்தம் கொடுத்து தமிழ்குமரனை கட்சியிலிருந்து நீக்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்குமரனுக்கு என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் எந்த கூட்டத்திலையும் தமிழ்குமரன் நடந்துக்க, பொதுக்குழு கூட்டத்தில எல்லாம் கலந்துக்க கூடாது, அந்த மேடையில இருக்கக்கூடாது, மீட்டிங்ல இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஆர்டர் வரும், அன்புமணி கிட்ட இருந்து போன் வரும். நான் பல்லு வலிக்கு மூஞ்சி கழுவி ரெடி ஆயிட்டு இருந்தா அவங்க போன் பண்ணி இந்த மேடையில தமிழ்குமரன் இருக்கக்கூடாது, அவன் இருக்கக்கூடாது. அதாவது அந்த ராஜினாமாக்கு முன்னாடி அந்த ரெண்டு மாச இடைவெளியில என்னெல்லாம் தமிழ்குமரனுக்கு என்ன கொடுமைகள்லாம் நிகழ்ந்துச்சோ அது அத்தனையும் முகுந்தனுக்கும் நடந்துச்சு.
இதே போலதான் முகுந்தனை அறிவிக்கிறேன், நாகரிகம் இல்லாம மேடையிலே அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசி தீர்த்திருக்கணும், தனியா பேசி இருக்கணும், நான் எனக்கு உதவியாவே இருக்கட்டும் அன்புமணிக்கு உதவியாவே இருக்கட்டும்னு சொல்லி அறிவிச்சா அதையும் அநாகரிகமா மேடை நாகரிகம் இல்லாம மைக்கை ஏன் தலையில தான் அடிக்கல, அதுக்கு பதிலா தரையில போட்டு போறாப்ல. தைலாபுரம் தான் கட்சி அலுவலகமா இருந்த நிலையில பனையூர்ல ஒரு அலுவலகத்தை திறந்து கட்சியை துண்டாடிட்டாப்ல அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு மனக்குமுறலோட கண்ணீரோட தன்னோட வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு ராமதாஸ். ராமதாஸுக்கு எந்த தவறுமே இல்லையா? கட்சியை மொத்தமா கொலாப்ஸ் பண்ணிட்டாரா? அதுக்கு முன்னாடி ராமதாஸ் கட்டுப்பாட்டுல இருந்த வரைக்கும் கட்சி மிக சரியான பாதையில போயிட்டு இருந்தாச்சான்னா பல விமர்சனங்கள் இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. ஆனா ராமதாஸ் கிட்ட கொஞ்சம் நெஞ்சமாவது கட்சியில உழைச்சவங்க கிட்ட தான் மொத்தமும் தன் குடும்பத்து கட்டுப்பாட்டிலே வச்சுக்காம கொஞ்சமாவது வெளியில வச்சிருக்கணும். அப்பதான் கட்சி ஒரு நம்பிக்கையோட போகும், கட்சியில நம்பிக்கையோட இணைவாங்க, இளைஞர்கள் வந்து சேருவாங்க, உழைச்சா அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த சின்ன சின்ன பல்ஸ் புரிஞ்சுக்கிற தன்மையெல்லாம் ராமதாஸ்க்கு இருந்துச்சு. அன்புமணிக்கு அதெல்லாம் முடியாது, நான் தான் ராஜா, நான் தான் இளவரசன், நான் சொல்வதே சட்டம், இதுவே என் கட்டளை, கட்டளையே சாசனம் அப்படின்னு பாகுபலி படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து அந்த மோடுக்கே போயிட்டு இருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். அதனாலதான் கொஞ்ச நாள் தன்னையே பாகுபலியா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு அன்புமணி ராமதாஸ். அந்த என்ன பண்றது, மனைவியும் அப்படியே நினைச்சிருக்காங்க, அன்புமணியோட மனைவியும் மொத்த குடும்பமும் அப்படியே இருந்திருக்கு. தவி அன்புமணியை பாகுபலி பாகுபலின்னு கூப்பிட்டு அவரு இதுவே என் கட்டளை, கட்டளையே சாசனம் அப்படின்னே வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. கடைசியில கட்சி நாசமா போச்சு. நிச்சயம் இப்பயும் நாம அடிக்கோடிட்டு சொல்றோம், அன்புமணி தலைமை பொறுப்பிலேயே தலைமை ஏற்றே நடத்து நடத்தினா கடந்த பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடம் ஆயிடுச்சு. பதினஞ்சு வருடமா ஒரு சக்சஸ்ஃபுல் கூட, ஒரு ஒரு சாதகமான வெற்றியை கூட, சும்மா கூட்டணியில இருந்துகிட்டு ஒரு எம்பி, ரெண்டு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏன்னு இருந்திருக்கலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் நிரூபிக்கவே படலை. அன்புமணி இனிமேலும் தலைமையில தொடர்ந்துகிட்டே இருந்தா அன்புமணியோட யோசனைப்படியே, யோசனையே ஒண்ணும் கிடையாது, அன்புமணியோட கட்டளை ஏற்று மட்டுமே நகர்ந்துகிட்டு இருந்தா இனியும் அந்த கட்சி அதல பாதாளத்தில் போய் விழும். நாம அதிமுகவுக்கு அக்கறைப்படும். நம்ம எல்லாரும் நீங்க முற்போக்காளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக பிரிவிலிருந்து வந்து அதிமுக தன்னை தனி சுயமரியாதையோடு இயங்கணும், நல்ல எதிர்கட்சியா இயங்கணும், அப்பதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு எல்லா இயக்கவாதிகளும் பேசுவாங்க, முற்போக்காளர்களும் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அதிமுக கிட்ட குறைகள் இருக்கலாம், அது இருந்தாலும் நம்ம மாநில கட்சி ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் டெல்லி அதிகாரம் இங்க வாலாட்ட முடியாது, பார்ப்பன பனியா கும்பல் இங்க வாலாட்ட முடியாது, பிஜேபி கும்பல் இங்க வாலாட்ட முடியாது, தேசிய கட்சிகள் இங்க வாலாட்ட முடியாது. அப்போ அந்த ஸ்ட்ராங்கான மாநில கட்சிகள் இருக்கணும். அதே போலதான் பாமகவோட தேவை இருக்கா அப்படின்னா நிச்சயம் இருக்கு. பாமகவோட நெருக்க, அரசுக்கு கொடுக்கிற நெருக்கடி, பாமகவோட பலம் அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக இன்றியமையாதது. அதை ரொம்ப சரியான வழியில வழி நடத்த ஆள் வேணும் அப்படிங்கிறது தான் இங்க தேவை. அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை சரி பண்ணிக்கிற அந்த மனப்பக்குவம் வேணும். ஜாதியா இளைஞர்களை வழி நடத்தக்கூடாது. நீங்க ஒருங்கிணைச்சிருக்கிற அந்த இளைஞர்களை ரொம்ப சரியான வழிக்கு கூட்டிட்டு போய் நிப்பாட்டுங்க. ஒரு நீட் தேர்வுக்கு நிப்பாட்டுங்க, ஒரு ஆன்லைன் சூதாட்டத்துக்கு எதிராக நிப்பாட்டுங்க, இப்படின்னு மாநில உரிமைக்கு ஆதரவாகவும் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்களை நிப்பாட்டுங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சி அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது நம்ம எண்ணம். இப்ப நம்ம தொடர்ச்சியா விமர்சிச்சு பேசுறோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை முடிவு கட்டணும்னு நான் பேசுறோம், அது மக்களுக்கான சக்தியா இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறோம். இப்படி பல்வேறு குளறுபடிகளை, ஆஹ் குழப்பங்களை த தன் தந்தையை தாக்க ஆள் அமிச்சாருன்னு இன்ட்ரோல தமிழ்ல போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ராமதாஸ் வந்து ஒரு பொதுக்குழுவை கூப்பிடுறாரு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு அழைப்பு விடுறாரு. அந்த அழைப்ப அழைப்பு விடுத்த உடனே அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அந்த மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, நேரடியா ஃபோன் பண்ணி, மொத்த யாருமே அந்த ராமதாஸ் கூட்டுற மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா, நீங்க எல்லாம் இங்க வந்தீங்கன்னா என்னை அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பேசியிருக்காரு. பொய் பேச கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு நபர் அன்புமணி அப்படிங்கிறத நாம சொல்லல, அவரோட தந்தையே சொல்றார். நமக்கெல்லாம் பொய் பேசணும்னா தயக்கம் வரும், ஆனா அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம கூச்சப்படாம பொய் பேசுவார் அப்படிங்கிறத ராமதாஸ் வெளிப்படையா சொல்றார். இப்படி அந்த கூட்டத்தை கூட்டி அவங்கள ஆளு வர விடாம, மாவட்ட செயலாளர்களை வரவிடாம தடுத்த உடனே அன்னைக்கே நான் செத்துட்டேன் அப்படிங்கிறத பதிவு மிகுந்த வருத்தத்தோட கண்ணீரோட ராமதாஸ் பதிவு பண்றார். என்னைக்கு கட்சி இவ்வளவு உழைச்சு உருவாக்கின கட்சியை மாவட்ட செயலாளர்களை நான் அழைச்சி கூட விடாம பண்ணானோ அன்னைக்கே நான் செத்துட்டேன். அந்த செத்து மறுபடியும் உயிர் பொழைச்சு வந்தேன்னு காட்டுறதுக்காக தான் நீச்சல் குளத்துல குளிச்சு வீடியோவை வெளியிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது அது கான்ட்ரவர்சி, அது வேற தலைப்பு, அது நம்ம அப்புறம் பேசுவோம் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் தான் உருவாக்கிய அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகளையும் இப்போ வழக்கறிஞர் அணி, சமூக சாமுசா அப்படின்னு சொல்லி சமூக முன்னேற்ற சங்கம் அப்படின்னே பல அமைப்புகள், பசுமை தாயகம், மக்கள் தொலைக்காட்சி இப்படின்னு முப்பத்தி நாலு அமைப்புகளை தான் உருவாக்குனதாகவும் ஆஹ் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த அமைப்புகள்லாம் மாவட்ட செயலாளர்கள் வராம போயிடுவே ஒவ்வொரு சங்கத்தையும் அந்த அமைப்புகளையும் ஆட்களை கூட்டி கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். சரி, அவங்க தான் வரமாட்டாங்க, இவங்களை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு நாள் கூப்பிட்டு கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்படி சமூக ஊடக பேரவை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை கூட்டும் போது அன்னைக்கு ஆறு பேர் அமைச்சிருக்காரு அன்புமணி, ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அங்க உள்ள பூந்து கலாட்டா பண்ணி எல்லாரையும் அடிச்சு உதைக்க.
ஆறு பேரை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நாம சொல்லல, ஏதோ சோர்ஸ் சொன்னாங்கன்னு சொல்லல, இல்ல ஐயா சிஎன்ஆர் சொன்னாருன்னு நம்ம சொல்லல. ஆனா ராமதாஸே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. ஆறு ரவுடிகளை ஏற்பாடு பண்ணாரு அன்புமணி எங்களை அடிக்க அப்படின்னு வருத்தப்படுறார். தன் மகன் தான் வளர்த்த கடா மார்ல பாயுதுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தி தான் வளர்த்த மகன் மா என்ன ஓங்கி அடிக்கிறான் மார்ல பாயுது அப்படின்னு வருத்தத்தோட பதிவு பண்றாரு ராமதாஸ். மொத்தத்துல சி என் ராமமூர்த்தி அவர்கள் தான் தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாரு. சௌமியா அன்புமணியா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸையா இருக்கட்டும், கட்சிக்குள்ள இவ்வளோ கூ கூச்சல் குழப்பம் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்குள்ள பயங்கர சண்டை நடக்குது, தனியா தனியா குடும்பத்துக்குள்ள இத்தனை பிரச்சனை இருக்கு, அன்புமணி அவங்க அம்மாவை அடிக்க போயிட்டாரு, அன்புமணி அவங்க அப்பாவை அடிக்க போயிட்டார், ராமதாஸ் உயிருக்கு ஆபத்து இருக்கு, சௌமியா அன்புமணி தான் அவங்க சொல்றதா அங்க அந்த குடும்பத்துல நடக்கணும்னு அராஜகம் பண்றாங்க, சௌமியா அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் ஒத்தே வராது அப்படின்லாம் பல விஷயங்களை உண்மைகளை பேசிக்கிட்டே இருப்பார். இவனுங்க உட்காந்துக்கிட்டு பாமக சார்பா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறேன். அப்படி ஒரு நாலஞ்சு பேர் இருந்துகிட்டு ஆஹ் நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியா, நீ தான் பொட்டி கொடுக்க வாங்கும் போது பாத்தியா, விளக்கு பிடிச்சிட்டு இருந்தியா அப்படின்லாம் கதை பேசிட்டு இருந்தாங்க இந்த பாமக சார்பா பேசுறவனுங்க எல்லாம். சிஎன்ஆர் அவர்களை கேள்வி கேட்கறது, நம்மையும் கேள்வி கேட்கறது அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்க போறானுங்க இவனுங்க எல்லாம் தான் நமக்கு தெரியல. என்ன பண்ணுவீங்க நீங்க எல்லாம்? இந்த பொது வெளியில வர கூச்சப்படுற அளவுக்கான கட்சி செயல்பாடுகள் இருக்கும், இல்ல அந்த கட்சிக்கு தீவிரமா முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா அவங்கள வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு தலைமையோட செயல்பாடுகள் இருக்கும். அப்படி ஒரு ரெண்டு மூணு கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல. அதுல பிரதானமானது பிஜேபி. பிஜேபி கொடி போட்ட காரையோ, பிஜேபி கொடி குத்துறவங்களையோ, இல்ல பிஜேபி சொல்லிக்கிறவங்களையோ எங்க பார்த்தாலும் நம்ம அவங்கள பார்த்தாலே நமக்கு என்ன தோணும், இவன் ஏதோ அயோக்கியத்தனம் பண்றான், ஃப்ராடு வேலை பண்றான், ஏதோ பொறுக்கியா இருக்கான், புறம்போக்கா இருப்பான், ஏதோ ஒரு சமூக விரோதியா இருப்பான், அதனாலதான் இவன் பாஜகல இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே, அவங்கள பார்த்தாலே நமக்கு அப்படிதான் உணரும். என்கிட்ட கூட நிறைய பேர் பகிர்ந்துருக்காங்க, பிஜேபி காரனை பார்த்தாலே இல்ல பிஜேபி கொடியை பார்த்தாலே, கொடி தூக்கிட்டு வரவனை பார்த்தாலே நமக்கு அவன் ஏதோ அயோக்கியன் தான்பா படுது அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம கிட்ட பகிர்ந்துருக்காங்க. அப்படி ஒரு உணர்வு இருக்கு. அதே போல அந்த என்டிகே கட்சி, இந்த சீமானோட குடிகார பயலோட கட்சி, குடிகார பொறுக்கி பயலோட கட்சி, அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கறதுக்கு நமக்கு மனசே வர்றதில்லை. அந்த கட்சி அந்த கட்சி ஆஹா ஓஹோன்னு இவனுங்க உட்காந்துக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா அந்த சீமானுங்கிற பொறுக்கி பச்சை அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இவனுங்க என்னெல்லாம் முட்டு கொடுக்குறானுங்களோ அவனுங்களை வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு எல்லா அயோக்கியத்தனங்களை பண்றது, ஃப்ராடு வேலை பண்றது, பேச்சை மாத்தி மாத்தி பேசுறது அப்படின்னு நாக்பூர்ல எலும்பு துண்டை வாங்கி நக்கிட்டு என்ன வேணா இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாப்ல. அந்த வரிசையில பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து போச்சு அன்புமணியால மட்டுமே.
இங்க உட்கார்ந்துக்கிட்டு ஆ எங்க ஐயா எங்க அண்ணன் நூத்தி எட்டை கொண்டு வந்தார், இவரை மாதிரி ஒரு படிச்ச தலைவரை பார்க்க முடியுமா, இவரை மாதிரி ஒரு டாக்டரை பார்க்க முடியுமா, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், எங்க அண்ணன் என்னென்ன பண்ணாரு தெரியுமா, அப்படி இப்படி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்க அன்புமணியோட வண்டவாளம் தூக்கி தண்டவாளத்துல ஏத்தி வெளிநாட்டுக்கே அமைச்சிட்டாரு ராமதாஸ். இப்படி யோசிச்சு நம்ம நீங்க கட்சி சார்பா பேசுங்க, வேணான்னு சொல்லல. அதே போல எதிர் விமர்சனம் வருதுன்னா அந்த விமர்சனத்துக்கு பதில் கொடுங்க, விமர்சனத்துக்கு பதில் சொல்லுங்க. உடனே நீ யாரா எங்க ஐயாவை பேசுறதுக்கு, நீ யாரா எங்க அண்ணனை பேசுறதுக்கு, நீ கண்டிப்பா இந்த ஜாதியே கிடையாது, உன் பிறப்பையே நான் சந்தேகப்படுறேன், உன் தாயை நான் சந்தேகப்படுறேன், தற்குறி தத்தி மாடுங்களா. மூடிக்கிட்டு முதல்ல ஒரு பொதுவெளியில பேசுறோம் அப்படின்னா நம்ம என்ன பேசணும், என்ன கருத்தை பேசணும், நம்ம ஒரு பதிவின் மூலமா என்ன சொல்ல வரோம் இளைஞர்களுக்கு அப்படின்னு பேசுங்க. நம்ம இவங்களை பத்தி இன்னொரு பதிவுல பேசலாம். இப்படி பல திடுக்கிடும் தகவல்களை ஆஹ் ராமதாஸ் அவர்கள் மனம் விட்டு பேசியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா குடும்பம்ல ஆதரவு இல்லை, அவருக்கு கொஞ்சம் வயதாயிடுச்சு, குடும்பத்துல ஆதரவு இல்லை. இவர் வயது மூப்ப காரணம் காட்டி நிர்வாகிகள் கட்சி மொத்தமும் எப்படியும் ரொம்ப சாதாரணமா சர்வ சாதாரணமா டிஃபால்ட்டா அன்புமணி தான் அடுத்த தலைமைன்னு எல்லாருக்கும் தெரியுறதுனால அன்புமணி பின்னாடி நிக்கிறதுனால மக்கள் மன்றத்துல எடுத்துட்டு வந்து தன் மனக்குமுறலை கொட்டியிருக்காரு ராமதாஸ். நமக்கு ராமதாஸ் மேல பல விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டியது அன்புமணியோட அத்தனை அயோக்கியத்தனங்களும், அரசியலுக்கு த தகுதி இல்லாத அன்புமணி, தலைமை பண்பில்லாத அன்புமணி, அஹ் பெற்ற தாயை தாக்கிய அன்புமணி, தாயே அடிச்சிருக்காரு அவர், பாட்டுல தூக்கி வீசியிருக்காரு, வீசினதுல அவங்க மேல படாம மிஸ் ஆயிருக்காங்க, அவ்வளவுதான், மத்தபடி அடிச்சிட்டாரு அவர். அதே போல தந்தை அடிக்க ஆறு பேர் அடிச்ச அன்புமணி அப்படின்னு எந்த ஒரு சின்ன விஷயத்திலையும் சரியா இல்லாத, ஒழுக்கம் இல்லாத, பண்பு இல்லாத, மாண்பு இல்லாத, அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமையை ஏற்றிருக்காரு அப்படிங்கிறது மிக வருத்தத்திற்குரியது. இது இனிமேல் இப்படி தொட தொடரக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் கையில் இருக்கணும், மக்களுக்கான கட்சியா இருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினோட தேவை இன்னமும் இருக்கு, ஆனா அது சரியானவர்கள் கையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விருப்பம். இன்னும் விரிவா இன்னும் பல தகவல்களோடு இன்னும் அடுத்தடுத்து பேசுவோம். ஆஹ் தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.